ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த காதல் மனது நாவலோட 34வது அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். எஸ்டேட்டிலிருந்து பாதி தூரம் செல்லும்போது வழியிலேயே சத்யா அவனுடைய காரோடு நின்றிருந்தான். இவள் வருவதை பார்க்கவுமே வண்டியை நிறுத்தினான். வண்டியில் ஏறு என்று சொல்ல டிரைவரும், என்ன சின்னம்மா, என்ன நடக்குது, யார் நீங்கள், எதுக்காக உங்கள் வண்டியில் ஏறணும் என்று கேட்க, எனக்கு தெரிஞ்சவர் தான், இவர்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, நீங்கள் போங்க, நான் அவர் கூட போகிறேன், நீங்கள் கௌதம் சார்கிட்ட சொல்லிடுங்க என்று சொன்னவள் சட்டென்று கதவை திறந்து இறங்க டிரைவரோ வழியை மறித்தார். என்னவோ தப்பா இருக்கு, நான் விடமாட்டேன், நீ அடி வாங்காம நகரமாட்ட சொன்னபடி சத்யா அவனை நெருங்க சத்யாவின் பாக்கெட்டில் கத்தி இருப்பது இவளுக்கும் தெரிந்தது. சத்யா ப்ளீஸ், பிரச்சனை பண்ண வேண்டாம், நான் நீ சொன்ன மாதிரி நடந்துக்கிறேன் என்று சொன்னபடியே சென்று அமர்ந்தாள். கார் டிரைவருக்கு ஏதோ தவறாக நடப்பது போல தோன்ற வேகமாக கௌதம் நம்பருக்கு அழைத்தான். கௌதம் சார், எங்கே இருக்கிறீங்க என்று கேட்க, நான் ஆஃபீஸ்க்கு இப்போ தான் வந்திருக்கிறேன், என்ன விஷயம், ஏன் அழைச்சிருக்கிற? இங்கே ஒரு பிரச்சனை, சின்னம்மா வண்டியில் வந்தாங்க, பாதி வழியில் ஒருத்தன் வண்டியை மறைச்சு அவங்கள அழைச்சிட்டு போகிறான், அவங்களும் நான் பார்த்துக்கிறேன் கௌதம் சார் கிட்ட சொல்லிடுங்கன்னு கிளம்பி போகிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை, என்னது, என்ன சொல்கிறேன், இரு நான் உடனே அங்கே வரேன் என்று ஃபோனை வைத்தவன் சட்டென புறப்பட்டு இருந்தான். என்னவோ தவறாக நடந்தது என்பது தெளிவாக தெரிந்திருந்தது. ஆஃபீஸிற்குள் வந்து நுழையவுமே அங்கிருந்தவர்கள் ஆச்சரியமாகத்தான் இவனிடம் பேசியது. என்ன சார், இன்னமும் 10 நாள் கழிச்சு வருவேன்னு சொன்னீங்க, சட்டுன்னு வந்திருக்கீங்க, ஆஃபீஸில் பிரச்சனைன்னு பேசினாங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே, எப்பவும் போல நல்லா தானே போகுது என்று அனைவரும் சொல்ல இவனோ யோசித்தபடிதான் அமர்ந்திருந்தது. அதற்கேற்றாற்போல அங்கிருந்து போனில் அழைத்து சொல்லவுமே ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை என முடிவு செய்து கொண்டவன் வேகமாக புறப்பட்டான். செல்வதற்கு முன்னால் தன்னுடைய போலீஸ் நண்பனுக்கு போனில் அழைத்து பேசினான். என்னோட மனைவிக்கு ஏதோ பிரச்சனை, உன்னோட உதவி வேணும் என்று போட்டோவை அனுப்பி வைத்தவன், சீக்கிரமாக அவள் எங்கே இருக்கிறான்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லணும், அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது என்று சொன்னபடியே நேராக எஸ்டேட்டை நோக்கி வண்டியை செலுத்தினான். அதே நேரத்தில் தாத்தாவிடம் கார் டிரைவர் வந்து வேகமாக தகவல் சொல்ல சற்று நேரம் அமர்ந்தவர் கௌதமின் அறைக்குள் சென்றார். அங்கிருந்த கடிதம் அதை எடுத்து படித்தவருக்கு ஒரு நிமிடம் புரிந்துவிட்டது நடந்தது என்னவென்று. கௌதம் வரவுமே வேகமாக கடிதத்தை எடுத்து நீட்டினார். இதை நான் ஏற்கனவே படித்து பார்த்துட்டேன், என்ன நடந்திருக்குன்னு எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. ஆனால் எனக்கு அனு இங்கே வேணும், உனக்கு மனைவியா எப்பவுமே. நான் சொல்கிறது உனக்கு புரியுதில்ல? உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் என்ன நடந்திருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் நடத்தி வச்ச கல்யாணம் கடைசி வரைக்கும் நிலைக்கணும், அதுதான் என்னோட ஆசை. அந்த ஆசையை நீ நிறைவேற்றி வைக்கணும், புரிஞ்சுதா கௌதம் என்று கேட்க, நிச்சயமா தாத்தா என்று விட்டு நகர்ந்தான். இவளை நேராக அழைத்து கொண்டு சென்றது சத்யா இருந்த இடத்திற்குத்தான். அனு அழுது கொண்டு மட்டுமே இருந்தால் பேசுவதற்கு வார்த்தை வரவில்லை. தொடர்ந்து அழுகிறதுனால எதுவும் ஆகிடாது. நான் உங்ககிட்ட பலமுறை சொல்லிட்டேன் நான் உன்னை காதலிக்கிறேன்னு.
உனக்கு என் காதல் விளையாட்டாக போயிடுச்சு அப்படித்தானே என்று சத்யா கேட்க, நான் உன்னை பார்த்த நாளில் இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன் எனக்கு உன்னை பிடிக்கலன்னு. அது எப்படி? கண்ணு முன்னாடி ஒருத்தனை வெட்டி சாய்ச்சது கூட நான் பார்த்துருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒருத்தனை நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன்னு எதிர்பார்த்தேன்? என் அம்மா அப்பா பணம் வாங்கினா அது அவங்க பண்ணின தப்பு தானே தவிர என்னோட தப்பு அதில் என்ன இருக்குது? எப்போவுமே என்னோட மனசு என்னன்னு உனக்கு தெரியும் தானே? எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. என்னோட கணவர் கௌதம். தயவு செஞ்சு என்னை அவர் கூட அனுப்பி வச்சுடு. என்ன கதை சொல்கிறியா? ஆஷா ஏற்கனவே சொல்லிட்டா. நிச்சயமாக உனக்கும் கௌதமுக்கும் கல்யாணம் எல்லாம் முடியலை. உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நானும் அவரை விரும்புகிறேன். இதை என்னை நம்ப சொல்கிறியா? ஏற்கனவே உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னவனை கழட்டி விட எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? எத்தனை லட்சம் அவனுக்கு பணத்தை கொடுத்து வெளிநாட்டு வேலை வாங்கி கொடுத்து துரத்தி விட்டேன் தெரியுமா? என்னை பார்த்தா அவனுக்கு பைத்தியக்கார மாதிரி இருக்கா? நீயும் இதை பற்றி யோசிக்கவே இல்லை. அதுவும் நல்லது தான். அவன் என்னை விட்டுட்டு போனதால தான் இன்னைக்கு உண்மையான காதலை என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இப்படியெல்லாம் பேசினா நான் நம்பிடுவேன்னு நினைக்கிறியா? அப்படின்னா எதுக்காக நீ ஆஷா கிட்ட அந்த வீட்டில் இருக்கிற தாத்தாவை பார்த்துக்க வந்தவன் பொய் சொன்னேன்னு தெரிஞ்சுக்கலாமா? கௌதம் தான் சொல்ல சொன்னார். அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் என்ன விளையாடுறீங்களா? எதுக்காக அவர்கிட்ட பொய் சொல்லணும்? ஏன்னா ஆஷா அவருடைய முன்னாள் கேர்ள் ஃப்ரெண்டு, அவளுக்கு தெரிய வேண்டாம்னு நினச்சாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை ஈஸியாக தூக்கி வெளியே வீசணும்னு நினச்சிக்கிட்டு தானே அப்படி ஒரு பொய் சொல்லியிருக்கிறான். அவனுக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணுற? அவன் என்ன தூக்கி வீசுறது? அவனை பிடிக்கலன்னு எங்கிட்ட வந்துரு, நான் உன்னை ராணி மாதிரி வச்சுக்கிறேன். கடைசி வரைக்கும் என்னோட சாம்ராஜ்யத்துக்கு நீ மட்டும்தான் ராணி. அசிங்கமாக பேசாத, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு கௌதம் ரொம்ப பிடிக்கும். I love you Gautham சொல்லிக்கொண்டு அழ. சீச்சி, நீ என் முன்னாடி இப்படியெல்லாம் சொல்லாத, கேட்கவே நல்லா இல்லை. நீ எனக்கானவ, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ என் கூட இருக்கிறதா இருந்தால் மட்டும்தான் உன்னோட கௌதம் மட்டும் இல்லை, அந்த தாத்தா கூட உயிர் பிழைக்க முடியும். இல்லைன்னா யாரையும் நான் உயிரோட விட மாட்டேன். உனக்கு தான் என்னை பற்றி நல்லா தெரியும்ல. எந்த இடத்துல இருந்தாலும் சரி யோசிக்காமல் போய் வெட்டக்கூடியவன். என்னோட பேர் என்னன்னு உனக்கு தெரியும் தானே? இந்த ஏரியாவில் என்னன்னு கூப்பிடுவாங்கன்னு தெரியும் தானே? நல்லா யோசிச்சு முடிவெடு. நீ எடுக்கிற முடிவு தான் அவங்கள வாழ வைக்கும், பார்த்துக்கோ என்று சொல்ல, அதே நேரத்தில் கௌதம் நேராக ஆஷாவின் இருப்பிடத்திற்கு தான் சென்றிருந்தான். உள்ளே வேகமாக சென்றவன் ஆஷாவை பார்க்கவும் யோசிக்கவே இல்லை. சட்டென சுவரோடு சாய்த்து கழுத்தை இறுக பிடித்து நெரிக்க ஆரம்பித்தான். Gautham, Gautham, what is this? என்ன செய்றீங்க என்று கத்தினாள். கத்தினா கொன்னுருவேன், பேசாம என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது. எத்தனை நாளாக இப்படி ஒரு காரியம் செய்யணும்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருந்த? இப்போ அனு எங்கே இருக்கிறா? உண்மையை சொல்ல போறியா இல்லையா? கோபத்தோடு உரும உள்ளுக்குள் பயம் பற்றி கொண்டது. எனக்கு தெரியாது கௌதம். அவளோட ஃபோன் நம்பர் வாங்கினது நீ யாருக்கு கொடுத்த? நான் ஏற்கனவே போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். உன்னையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. உனக்கு கெரியரே கிடையாது. கடைசி வரைக்கும் நீயும் ஜெயிலில் தான் இருக்கணும்.
இவனது கோப முகம் இவளை பயமுறுத்த சற்று பயந்தபடியே அனு எங்கே இருக்கிறாள் என்கின்ற உண்மையை கூறினாள். நீயும் ஒரு பொண்ணு தானே, எப்படி இன்னொரு பொண்ணை கொஞ்சம் கூட யோசிக்காம மாட்டி விட முடிஞ்சுது? அவளை தான் உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன். பொய் சொல்லாத, நீ கூட உன் தாத்தாவை பார்த்துக்க வந்த பொண்ணுன்னு தானே சொன்ன, அதனால தான் நான் அப்படி சொன்னேன். போதும் ஆஷா, நடிக்காத. உன்னோட நடிப்பை நீ நடிக்கிற படத்தோட நிப்பாட்டிக்கோ. அதை தாண்டி என்கிட்ட கொண்டு வர வேண்டாம். எனக்கு எல்லாமே தெரியும். அனுவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுதுன்னா அப்புறம் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இதுதான் நான் கடைசியாக உன்னை பார்க்குறதா இருக்கணும். இதுக்கப்புறம் என்றைக்குமே நான் உன்னோட முகத்தில் முழிக்க மாட்டேன். கௌதம் ப்ளீஸ், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. போதும், உன்னோட நடிப்பெல்லாம் என்னைக்கோ வெளுத்து போச்சு. இனி என்கிட்ட வந்துடாத என்றவன் வேகமாக அவள் குறிப்பிட்ட அட்ரஸை நோக்கி புறப்பட்டான். அதற்கு முன்பாகவே இவனுடைய போலீஸ் நண்பனுக்கு அழைத்து சொல்ல அவன் அங்கே சென்றபோது போலீஸுமே அங்கே வந்து சேர்ந்திருந்தது. அடுத்த சில நிமிடங்களிலேயே அணுவை கண்டுபிடித்திருந்தனர். அனு கௌதமை பார்க்கவும் வேகமாக ஓடி வந்து இறுக கட்டி அணைத்து கொண்டாள். ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டேன்ல, உனக்கு எதுவும் ஆகாது, நான் இருக்கிறேன். நான் இருக்கும்போது உன்னை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. என்னை தாண்டி தான் உன்னை நெருங்க முடியும் என்று சொன்னவன் இனி காற்றுக்கும் இடம் நடுவே கிடையாது என்பது போல இறுக்கமாக அணைத்து கொண்டான். சத்யாவை கூட கைது செய்திருந்தனர். ஒரு பெண்ணை கடத்தி விட்டான் என்று கூறி அவனை பார்க்க அனுவோ, ப்ளீஸ் கௌதம், அவனை விட்டுருங்க. அவன் இந்த அளவுக்கு மாற ஒரு வகையில் என்னோட அம்மாவும் அப்பாவும் தான் காரணம். அவங்க கை நீட்டி பணம் வாங்காமல் இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. பணம் ஒவ்வொரு தடவையுமே வாங்கும் போதெல்லாம் என் பொண்ணு உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லி அவன் மனசில் ஆசையை வளர விட்டது என்னோட பெத்தவங்களோட தப்பு தான். அதுக்காக அவனை பழி வாங்க வேண்டாம் என்று சொல்ல, உன்னோட நல்ல மனசு எனக்கு தெரியும், ஆனால் அவன் நிறைய தப்பு செஞ்சுருக்கான். அவன் பேரில் ஏற்கனவே நிறைய கேசஸ் இருக்குது. கடைசியாக ஒருவனை வெட்டின கேஸ் கூட இருக்குது. கிட்டத்தட்ட கொலை முயற்சி. அங்கே பக்கத்தில் இருக்கிற சிசிடிவி கேமராவில் இவனோட முகம் தெளிவாக விழுந்திருக்குது. அந்த கேஸுக்காக தான் இப்போ இவனை கைது பண்ணுறாங்க. நீ அவனுக்காக யோசிக்க தேவையில்லை, நம்ம போகலாம் என்றவன் இவளை நகர விடாதவாறு இறுக்கமாக அணைத்தபடிதான் அழைத்து சென்றது. சத்யா செல்லும் அவர்களை பார்த்தபடிதான் நின்றிருந்தான். மனதிற்குள் அவனுடைய காதல் தோல்வி அடைந்தது புரிந்தது. எனக்கு கிடைக்காட்டி என்ன, எங்கே இருந்தாலும் நீ நல்லா இரு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். அத்தியாயம் 35. நேராக எஸ்டேட்டிற்கு தான் இவளை அழைத்து கொண்டு வந்தது. தாத்தா இவளுக்காக வாசலிலேயே காத்திருந்தார். தாத்தாவை பார்க்கவுமே வேகமாக ஓடியவள், என்னை மன்னிச்சிடுங்க தாத்தா என்று காதலில் விழ, சரியா போச்சு, கொஞ்ச நேரத்தில் எவ்வளவு பயப்பட வச்சுட்ட நீ. நான் இவனை நல்லா திட்டி விட்டுட்டேன். ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, அது எனக்கு தேவையும் இல்லை. ஆனால் என்னோட பேரனுக்கு பொருத்தமான பொண்ணு நீ தானே தோணுச்சு. அதனால தான் இங்கே முறைப்படி கல்யாணம் பண்ணி வச்சேன். சட்டப்படி கூட பிடிவாதமாக ரெஜிஸ்டர் பண்ண வச்சேன். ஆனால் என்ன பிரயோஜனம், ரெண்டு பேரும் ஒட்டவே இல்லைல்ல. எவ்வளோ அழகாக நாடகம் ஆடிட்டு இருந்திருக்கீங்க. ஒரு நிமிஷம் கூட என்னால் யோசிக்க கூட முடியல.
என்கிட்ட சொல்லவே இல்லை. தாத்தா மன்னிச்சிடுங்க தாத்தா, தப்பெல்லாம் என் பேரில் தான். நீங்கள் அணுவை எதுவும் சொல்லாதீங்க. இந்த வியாக்கானமான பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் பண்ணுறது எல்லாம் ஃப்ராடு வேலை. சரி பரவாயில்ல, நான் உன்னை மன்னிச்சிடுறேன். நான் அந்த காலத்தில் உன்ன மாதிரி தான் இருந்தேன். புரியல தாத்தா, என்ன மாதிரி? சிலதெல்லாம் பிடிக்காட்டி கூட ஈஸியாக பொய் சொல்லிட்டு இஷ்டப்படி சுற்றினேன். அதே மாதிரி தான் நீயும் வந்திருக்கிற. என்னம்மா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம் சரியாயிடுச்சுல்ல? சரியாயிடுச்சு தாத்தா, வழிந்த கண்ணீரை துடைத்தபடி சொல்ல. இனிமே எல்லாம் நல்லபடியாக நடக்கும். டேய் போதும்டா, பட்ட கஷ்டமெல்லாம் போதும். ரெண்டு பேரும் ரூம்குள்ளே போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது சொல்ல வேண்டியது இருந்தால் சொல்லி எல்லாத்தையுமே முடிச்சுக்கோங்க. இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கணும். அதை நான் பார்க்கணும். இன்னொரு முறை ஆஷா மாதிரி எந்த பொண்ணும் இந்த பக்கத்தில் வரக்கூடாது. அதில் தெளிவாக இருங்க. தாத்தா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஃப்ரெண்டுங்க உறவுக்காரங்க யாராவது வரத்தானே செய்வாங்க. வரட்டும்டா, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீ இதில் எல்லாம் தலையிடக்கூடாது. உன் பேரை சொல்லிக்கிட்டு எந்த பொண்ணையுமே நீ இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்க விடக்கூடாது. எனக்கு அனு மட்டும் போதும். அவள் ஏற்கனவே ரொம்ப பயந்துருப்பா. அவளுக்கு தைரியம் சொல்லு என்று தன்னுடைய அறைக்கு நகர வேகமாக அணுவிடம் வந்தவன் அவளை இறுக அணைத்து கொண்டான். கௌதம், இது ஹால், இங்கே யாரும் வரமாட்டாங்க என்றபடி சட்டென தன் கைகளில் அவளை ஏந்தியவன் அறைக்குள் அழைத்துச் செல்ல அதிர்ச்சியோடு அவனது முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அறைக்குள் சென்றவன் கதவை அடைத்து விட்டு சட்டென இவளை இறுக அணைத்து முகம் முழுக்க முத்தமிட ஆரம்பித்தான். கௌதம் என்ன இது என்று கேட்க பதில் சொல்லும் நிலையில் அவன் இல்லை. கொஞ்ச நேரத்தில் என்ன ரொம்ப பதற வச்சுட்ட என்று சொன்னபடியே I love you. முன்னாடி கூட எனக்கு சரியாக புரிதல் இல்லாமல் இருந்துச்சு. நீ காணாமல் போன அந்த கொஞ்ச நேரத்திலேயே என்னோட மனசு எனக்கு புரிஞ்சிருச்சு. இனி எப்பவுமே நீ எனக்கு தான். உனக்கு இதில் எந்த சந்தேகமும் வரக்கூடாது. அதுக்காக தான் இது என்று சொன்னவன் முகம் முழுக்க முத்தமிட்டு விட்டு கடைசியில் உதட்டில் வந்து நிறுத்த கண்களை மூடி ஏற்றுக்கொண்டாள். மெல்ல அவனை விட்டு விலகியவள் நம்ம கொஞ்சம் பேசலாமா என்று கேட்க நிறைய பேசணும் வா என்று கட்டிலில் அமர்ந்தவன் அவளது கையணைப்பிற்குள் அணைத்தபடியே அவளை தன் தோளில் வாகாக சாய்த்து கொண்டான். இப்ப கேளு, என்ன கேட்கறதா இருந்தாலும் இந்த இடத்தை விட்டு எழுந்திருக்காம கேட்கணும். என்ன கேட்க போற? என்னால் நம்ப முடியல. நிஜமாவே நீங்க என்னை விரும்புறீங்களா? இவ்வளவு நெருங்கின பிறகு நீ உனக்கு இந்த சந்தேகமெல்லாம் தோணுமா? அப்படின்னா ஒன்னே ஒன்று தான் செய்ய முடியும். என்ன என்று கேள்வியாக அவனின் முகத்தை பார்க்க இந்த முத்தத்தோட நிறுத்தாம மொத்தமாக ஒன்று நான் எடுத்துக்கிட்டா ஒருவேளை இந்த சந்தேகம் தீர்ந்துடுமா? கௌதம் ப்ளீஸ், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க சினுங்கலாக கேட்க, முதல்ல கடல்ல இருந்து காப்பாற்றும் போது ஏதோ ஒன்று என்னை உன்கிட்ட ஈர்க்கத்தான் செஞ்சுது. அப்போ பெருசாக எதுவும் தெரியல. பிறகு என்னோட வீட்டில் சில நாள் இருந்தேன். அப்புறமா இங்கே நேராக எஸ்டேட்டுக்கு வந்தோம். ஏற்கனவே ஆஷாவோட நடவடிக்கையால் கொஞ்சம் நிறையவே டிஸ்டர்ப்டாக இருந்தேன். சட்டுன்னு எந்த முடிவும் எடுக்க முடியல. அவன் நடிக்க போறேன்னு சொன்னப்போ எனக்கு பிரச்சனையாக தெரியல. ஆனால் அவ அந்த நடிப்புக்காகவே தன்னை பணயம் வச்சுக்க துணிஞ்சாங்கிற விஷயம் கேள்விப்படும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போவே முடிவு பண்ணிட்டேன், நிச்சயமாக கடைசி வரைக்கும் சரி வராது. அந்த குழப்பத்தில் இருக்கும்போது தான் உன்னை இங்கே அழைச்சிட்டு வந்தேன். தாத்தாவுக்கு நான் காதலிச்ச பொண்ணு நீதானே நினச்சி சட்டு சட்டுன்னு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகவும் எனக்கு வேற வழி தெரியல. அந்த நேரம் உன்னை பிடிவாதமாக பிடிச்சு வைக்க அக்ரிமெண்ட் கல்யாணம், பின்னாடி நீ போய்க்கலாம், உனக்கு வேலை சம்பளம் தரேன் என்னென்னவோ பேசினேன். பிறகு இங்கே இருந்து ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டேன். திரும்ப வரும்போது நீயும் தாத்தாவும் அந்த அளவுக்கு ஒன்றி போயிருந்தீங்க. அந்த ரெண்டு பேருக்கு நடுவில் இருந்த அந்த பாசமே எனக்கு ஒரு விஷயத்தை புரிய வச்சுது. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே லேசாக பிடிச்சிருந்த என் மனசுக்குள்ளே மொத்தமாக நுழைய ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு நடுவில் ஆஷா வேற இடையில ஷூட்டிங்னு வந்தா. அவ கூட இருந்த நிமிஷம் நரகம்தான் ஒரு வகையில். அந்த நேரம் அவளுக்கும் உனக்கும் இருந்த வித்தியாசம் நிறைய புரிஞ்சுது. நான் இதை நம்ப மாட்டேன். நகையெல்லாம் வாங்கி கொடுத்தீங்களே, நிறைய செலவெல்லாம் பண்ணினீங்களே, உண்மைதான். அவ கூட பழகுனதுக்கு நான் கொடுத்த பெனால்ட்டி அமௌண்ட்டு தான் அது. மொத்தத்தில் என் மனசு எதை விரும்புதுன்னு புரிய வச்சுட்டு போயிட்டா. பணத்துக்காக என்ன வேணும்னாலும் செய்வான்னு தெரியும். ஆனால் உன்னை தூக்கி அந்த சத்யா கையில் பிடிச்சு தருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. தெரிஞ்ச அந்த நிமிஷம் என் உயிரே என்கிட்ட இல்லை தெரியுமா? எவ்வளவு பதறேன்னு தெரியுமா? உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நிறைய பயந்தேன். நல்ல வேளை எதுவும் ஆகலை. ஓகே, நான் சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ சொல்ல வேண்டியது நீ தான். உனக்கும் என்னை பிடிக்கும்னு தெரியும். எந்த நிமிஷம் உனக்கு என்னை பிடிக்க ஆரம்பிச்சதுன்னு இப்போ நீ தான் சொல்லணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். இந்த கதையெல்லாம் இங்கே ஆகாது. நான் நிறைய முறை கவனிச்சிருக்கிறேன். என் தாத்தாவுக்கு தெரிஞ்சிருக்குது நீ என் மேலே உயிராக இருக்கிறேன்னு. இதை அவரே பல முறை சொல்லியிருக்கிறார். மரியாதையை உண்மையை சொல்லிடு. இந்த அளவு நெருங்கின பிறகு சொல்ல மாட்டேன்னு சொன்னால் அது அவ்வளவு நல்லா இருக்காது பாரு என்று கூற சற்று வெட்கத்தோடு என்னை காப்பாற்றி உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்த பிறகு என்கிட்ட நடந்துக்கிட்ட விதம் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களை என் பக்கத்தில் கொண்டு வந்துச்சு. நான் ஏற்கனவே காதலில் தோல்வி அடைஞ்சவன். என்னை ஒருத்தன் காதலிச்சு ஏமாற்றி விட்டுட்டு போயிட்டான். இதெல்லாம் நடக்கும்போது கூட என் மனசில் பெருசாக எந்த பாதிப்பும் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு பல நாள் யோசிச்சிருக்கிறேன். அப்புறம்தான் ஒரு உண்மையை தெரிஞ்சுது. நான் அவனை காதலிக்கவே இல்லை. அவனாக தான் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னான். நானும் சரின்னு தலையாட்டி வச்சுருந்தேன். கடைசியாக அவன்கிட்ட ஃபோன் பண்ணும்போது தெரிஞ்சுது. 5 நிமிஷம் எனக்கு பெரிய நிம்மதி தான் கிடச்சிது. ஒருத்தனை பற்றி தெரிஞ்சுக்க நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிதுன்னு. பிறகு நான் உங்களை பிடிக்க ஆரம்பிச்சுது. நிறைய நேரம் எனக்குள்ளே குழப்பம் வந்துச்சு, எது உண்மையான காதல்னு. அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்குள்ளே நிறைய வாக்குவாதமும் வந்துச்சு. எனக்கு பிடிச்சோ பிடிக்காமலோ உங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துட்டேன். ஆனால் நீங்கள் பணக்காரங்க. ஒவ்வொரு நிமிஷமும் பணத்தை வச்சு நீங்கள் சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உயிரை காப்பாற்றி இருக்கிறீங்க, பாதுகாப்பும் தருவதாக சொல்லியிருக்கிறீங்க. இப்போ பெருசாக புரிதல் கிடையாது. ஆனால் தாத்தாவை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிது. அந்த வயசில் அவரோட ஆதங்கம், ஆசை எல்லாமே ஈஸியாக பணத்துக்காக நடிக்கிறியான்னு கேட்கும்போது கூட ரொம்ப ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இருக்கிற வரைக்கும் உங்கள் முகத்தை பார்க்கலாமே அப்படிங்கிற ஆசையில் தான் ஓகே சொன்னேன். ஆனால் இப்போ எல்லாமே மாறிடுச்சு என்று சொல்லும் போதே அதற்கு மேல் அவளை பேச விடவில்லை. இறுக அணைத்தவன் முத்தமிட்டபடியே மொத்தமாக கொள்ளையிட ஆரம்பித்திருந்தான். இருவரின் காதல் மனதும் ஒரு பாதையில் சங்கமிக்க ஆரம்பித்தது. காதலோடு கூடலும் சேர்ந்து கொள்ள காற்று கூட வெட்கத்தோடு வீச மறந்து தென்றலாக அந்த அறையின் இருந்து வெளியேறி கொண்டிருந்தது. நாம் கூட இந்த ஜோடி பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வாழ்த்தி விடை பெறுவோம். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? இது போல் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ கவிசௌமி கதை உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.